யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெருவெள்ளம். Thirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களும் மிக பலத்த சேதம். தண்ணீரால் அந்த நாலு மாவட்டங்களும் மூழ்கிய காட்சி நேற்றைய தினங்களில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப கோர தாண்டவம் ஆடி இருக்கிறது. அந்த காயல்பட்டினம் பக்கத்தில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை இன்றைக்கு வரைக்கும் பதிவாயிருக்கிறது. அதை தொடர்ந்து ஏன் பதினாலு பதினஞ்சில் தென் மாவட்டங்களில் மழை பெய்யுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கிட்ட சென்னை வானிலை ஆய்வு மையம் சொன்ன தகவலை ஏன் வந்து அவங்க அலட்சியமாக விட்டாங்க? தமிழக முதலமைச்சர் எதற்காக தென் மாவட்டம், அதாவது பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு பார்க்காம எதுக்காக டெல்லி போகிறாரு? இப்படி பல கேள்விகள் மக்கள் மத்தியில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கு. பார்த்து அந்த ட்ரோன் காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. அதை விட இந்த அங்கே பெய்த கனமழை சென்னையில் பெய்திருந்தால் சென்னையினுடைய நிலைமை என்னவாயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மிக்ஜாம் புயலில் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் பேஞ்ச மழைக்கே சென்னை ஒட்டுமொத்த சென்னையுமே, அதாவது புறநகர் பகுதியில் ஒட்டுமொத்த அந்த புறநகர் பகுதியுமே காணாமல் போன காட்சி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஒன்பது இப்படி அதிகமாக சொல்லிகிட்டே போயிட்டுருக்காங்க தென் மாவட்ட தென் மாவட்டங்களில். இப்படி அதிக அளவில் மழை பெய்யதற்கான யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் அங்கே ஒரே ஒரு கிணறு, அதிசய கிணறுன்னு ஒன்று சொல்லப்படுது. அந்த கிணறுல ஒட்டுமொத்த தண்ணி உள்வாங்கியிருக்கா சொல்லப்படுது. இது எல்லாத்த பற்றியும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் அரிசியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்டங்களில் டிசம்பர் பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டங்களில் மழை பெய்யும். இந்த தினத்தில் மழை பெய்யும். ஆனால் ரொம்ப கடுமையான மழை இருக்காது அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் Thirunelveli யில் இதே போல் ஒரு மழை பெஞ்சிருக்கு. ஆனால் அன்னைக்கு பெய்த மழை பிறகு இருபத்தி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப பயங்கரமான மழை பெய்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது மூணு மடங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து மூணு மடங்கு பெரிய கனமழை பெய்திருக்கு அப்படின்னா நம்மளால் வீடியோலாம் பார்க்க முடியுது. ஒரு ஒட்டுமொத்த Thirunelveli யுமே தூத்துக்குடியுமே மூழ்கிய அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடியுது.
கவர் பண்ணல சாமி.
ஆ, உங்களை கவர் பண்ணல.
இல்லை இல்லை, தண்ணி தான், தண்ணி தான், ஆட்டோ தான்.
ஆ?
இல்லை சேவல் நினைக்க போய் நிற்க வர முடியாம.
இயக்குனர் மாரி செல்வராஜ் இன்னைக்கு காலையில் ஒரு பதிவு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் மழைநீர் இருக்கக்கூடிய அந்த, அதாவது கிராமங்களில் மழைநீர் அதிகமாக இருக்குது, இன்னும் படகு அங்கே செல்ல முடியலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அதாவது இன்னும் வந்து மரச்செடியை பிடித்து கொண்டும் மாடி மேலே உட்கார்ந்து கொண்டு தான் மக்கள் அங்கே இருக்கிறாங்க. இன்னும் அங்கே வந்து மீட்பு பணிகள் போகலை. ஏன்னா கிராமத்துக்குள்ளே எங்கேயாவது டவுனு சுற்றி பார்த்தா தெரிஞ்சிடும். அங்கெல்லாம் பார்த்தா கிராமம், மலை, இந்த மாதிரி மரங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மக்கள் எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படின்றதே தெரியலை. ஏன்னா பெரிய பலத்த மழை பெஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த மழை தமிழக அரசாலையும் வானிலை ஆய்வு மையத்தாலையும் எதிர்பார்க்கப்படலை. ஆனால் எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க, பதினாலு பதினஞ்சு தேதிகளில் இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் மழை பெய்யும். ஏன்னா எப்பயுமே டிசம்பருக்கும் சென்னைக்கும் செட் ஆகாது. ஏன்னா அதிக மழை பெஞ்சா சென்னையில் ஒட்டுமொத்த சென்னை மூழ்கும், நிவாரணப் பொருட்கள் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் யார் யாரெல்லாம் வசதியாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருடைய பார்வையும் சென்னை பக்கம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களும் தென் மாநில அந்த தென் மாவட்டங்களும் மூழ்கிய காட்சியில் யாருமே இன்னைக்கு அங்கே வந்து பொருள் கொடுக்க போகிறேன் அது கொடுக்க போகிறேன்னு போகலைன்றது ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குது. ஆனால் எல்லா
நாங்க வரது லேசா போச்சு. ஆமா. ஏய், வாழைக்காடு மட்டமாயிட்டு.
ஏலே, இந்த சைடு இந்த சைடு விடுதுல, இந்த சைடு விடுது இப்போ.
ஏய், வாழை மட்டமாயிட்டு.
ஆமா.
மீடியாவும் எல்லா மீட்பு பணியும் ரொம்ப விரைந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பார்வை ஏன் தென் மாநில அந்த மக்கள் மேலே போகலை, அந்த தென் மாவட்டங்கள் மக்கள் மேலே எதற்காக போகலை அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்படுது. இன்னும் சில நாட்களில் இன்னைக்கு மழை குறைஞ்சிருக்கிறது. அதாவது நேற்றைக்கு முந்தைய இரவு தொடங்கிய மழை, அது சென்னையிலும் அப்படிதான், டிசம்பர் மூணாம் தேதி தொடங்கிய மழை நாலாம் தேதி இரவு வரைக்கும் விடாமல் பெய்தது. ஆனால் இதை விட ட்ரபிள் ட்ரிபிளாக பெஞ்சதாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட ஒரு கோர தாண்டவம் ஆடி இருக்கிறது மழை. நேற்று தினங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வரக்கூடிய அந்த மேப்பில் ஒரு ரெட் அலர்ட், இன்னும் ரெட் அலர்ட் நீக்கப்படலை, அந்த ரெட் அலர்ட் அதில் காட்டியிருக்கிறாங்க. அந்த ரெட் அலர்ட் இன்னைக்கு வந்து நகர்ந்து வேறு இடத்துக்கு போயிருக்கிறது. ஆனால் மிதமான மழை இன்றைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி, இன்னமும் திரும்பவும் மழையா? ஆமாம், இன்றைக்கும் மழை மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழைக்கே அந்த ஒட்டுமொத்த Thirunelveli, தூத்துக்குடி, அந்த இன்னும் ஏகப்பட்ட ஊர்கள்லாம் மூழ்கிய அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. கழுகு பார்வை காட்சியெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் ஒட்டுமொத்த Thirunelveli மக்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்திருக்கிறது. ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்பேற்பட்ட ஒரு பெருத்த சேதம் அங்கே வந்திருக்கிறது. இதை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன கேள்விகள் எழுப்பப்படுது அப்படின்னா, இன்னும் வந்து எங்களை ஏன் பார்க்கல, மீட்பு பணிகள் எதுக்காக நடக்கலைன்ற மாதிரி பல மக்கள் கதற சில காட்சிகள் இன்னைக்கு காலையில் இப்போது இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். சில அதுக்காக யாரை குறை சொல்கிறது, சொல்லாமல் வந்த மழையை குறை சொல்கிறதா, இல்லை பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காம போய் டெல்லி போயிருக்கிறான்னு சொல்கிறாங்களே முதலமைச்சர், அவரை குறை சொல்கிறதா, இல்லை வானிலை ஆய்வு மையத்துக்கே இவ்வளோ பெரிய மழை தென் மாவட்டங்களில், குறிப்பாக Thirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களில் பெய்யும்னு எதிர்பார்க்க முடியலை அப்படின்னு சொன்ன அந்த வானிலை அறிக்கை மேலே தப்பு சொல்கிறதான்னு தெரியல. இருந்தாலும் மக்கள் இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு பலத்த சேதத்தை எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. நான் இன்னைக்கு அந்த தண்ணி வடிந்த இடமெல்லாம் பார்க்குறோம். வீடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் புத்தகங்களும் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில ஒரு ஒரு சேரா சகதியாக அந்த இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது நம்மளால். இன்றைக்கி நான் இன்றைக்கி காலையில் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க தருவாயில் அந்த வீடியோக்கள்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இது போன்ற வேலைகள் வந்துட்டுருக்கு. அதிசய கிணறுன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ஒட்டுமொத்த தண்ணியும் அங்கே வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்குமா அந்த அதிசய கிணறு. அதிசய கிணறுனா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது எப்படின்னா அடியில், அதாவது இப்போ ஆறுலாம் ரிவர்லாம் ஓடுனுச்சு அப்படின்னா மேலே ஓடும், பார்வைக்கு தெரியும். ஆனால் அந்த அதிசய கிணறு ஒரு ஒரு குழி மாதிரி இருக்கும். எவ்வளோ தண்ணி உள்ளே போனாலும் இன்னைக்கு அந்த திருநெல்வேலியில் சில சில இடங்களில் பாதிப்பு கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த அதிசய கிணறுன்னு சொல்லப்படுது. இந்த அதிசய கிணறை வந்து ரொம்ப கையெழுத்துலாம் கும்பிடுறாங்களாம், நீ இருக்கிறதுனால எங்களை தப்பிச்சிட்டோம். நான் நிரம்பக்கூடிய தாமிரபரணி ஆறணும் ஒட்டுமொத்த அந்த வாய்க்கால் குளங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மூழ்கிடுச்சு. சென்னையில் வேலை வந்தப்போ சொன்னீங்க இந்த மாதிரி வந்து இங்கே ஆறு போகிற இடத்துல பில்டிங் கட்டிட்டாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு. நீ திருநெல்வேலியில் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சப்போஸ் இது வந்து எப்படி இதை கொண்டு போக போகிறாங்கன்னு அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நேரங்களில் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இயற்கை சீற்றம் எப்போ வேணால் எப்படி வேணால் நடக்கலாம். ஆனால் என்னென்னா பதினாலு பதினஞ்சு தேதிகளில் சொன்ன அந்த அறிவிப்பை ஏன் தமிழக அரசு அலட்சியப்படுத்துனுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிசய கிணறு மட்டும் இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்த திருநெல்வேலி மக்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்றத பாருங்க. முதல்ல அதிசய கிணறு வந்து ஏதோ சுண்ணாம்பு பாறையால் ஆன ஒரு அந்த கிணறுன்ற மாதிரி சொல்லப்படுது. சுண்ணாம்பு பாறையில் அந்த அதிசய கிணறு செயல்பட்டதாக சொல்லப்படுது. அந்த அதிசய கிணறு வழியாக ஏதோ ஒரு நாலஞ்சு ஆறு வந்து உள்ள கனெக்டிங்கில் போய் உள்ளுக்குள்ளேயே வந்து தண்ணிகள் வந்து பூமி நிலத்தடி நீரை வந்து சேவ் பண்ணுறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமங்க ஒருத்தருடைய வீடு இடிந்து விழுகிற காட்சி நம்மளால் பார்க்க முடியுது.
ஏ விழுது விழுது ஓடியா விழுந்துட்டு.
ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு, ட்ரெயின் போன அடுத்த நிமிடம் அங்கே இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடிய அந்த ரிவருக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த அந்த கட்டைகள் அந்த இதெல்லாம் அடித்து செல்லப்படக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப வேதனையான
ஆ சரி.
விஷயமா இருக்குது. நம்மளால் வெறும் பேசியே என்ன பண்ண முடியுன்ற ஒரு தாட் வந்துருச்சு. இந்த மாதிரி மக்களுக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஏதோ சிக்ஸ் ஹண்ட்ரட் அதாவது அறநூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள், அதாவது இந்த மாதம் டேட் கொடுத்து குழந்தை பிறக்கக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல வேளை அவங்கள முன்னாடியே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. சென்னையினுடைய அந்த மிக்ஜாம் புயல் பாதிப்பை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி வர்தா, கஜா புயல், இப்படி ஏகப்பட்ட கோரத்தாண்டவத்தை பார்த்துருக்கோம். ஆனால் நீ தண்ணியால் ஒட்டுமொத்த திருநெல்வேலி தூத்துக்குடியின் நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு. இன்றைக்கி அதை நம்மளால் கண் கூட பார்க்க முடியலை. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். இந்த வீடியோக்கெல்லாம் வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் தெரியல, ரயில்வே ஸ்டேஷன் தெரியல, எங்கே தான் மக்கள் போவாங்க, எங்கே தான் போய் இருப்பாங்க அப்படின்னு தெரியல. பேரிடர் மீட்பு அந்த மீட்பு பணிக்குழு ரொம்ப விரைந்து செயல்படுறாங்க. ஆனால் எங்கே மீட்டு எங்கே வைப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட்டே வந்துருச்சு நேற்று அந்த வீடியோலாம் பார்க்கும் பொழுது.
ஒட்டுமொத்த Thirunelveli பேருந்து நிலையமாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், இன்னும் ஏக முக்கிய இடங்கள் வந்து கம்ப்ளீட்டாக மூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் ரயிலில் தண்ணியில் மாட்டிய சில பயணி அறுநூறுக்கும் மேற்பட்ட பய பயணிகள் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் தகவல் வருது. எல்லாருமே விரைந்து மீட்கப்படணும். உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே சென்று காயப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்றத இந்த வீடியோ நம்மளால் கேட்டுக்க முடியுது. ஆனால் எதிர்பார்க்க முடியாத ஒரு பெருத்த சேதம், பெருத்த வெள்ளம். இன்றைக்கி அந்த ஃப்ளட்டு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டேன். தென் மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் எப்பொழுதுமே மழை பெய்யும். ஆனால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி தென் மாவட்டங்களில் பெஞ்சிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி நதிநீர் பிரச்சனையே நம்ம முன்னெடுத்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம மா மாநிலத்தில் தமிழ்நாட்டில் குறிப்பாக மழை பெஞ்ச தண்ணியில் இன்றைக்கி நம்ம கர்நாடக அரசுக்கு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு பெருவெள்ளம், பெருமழை இன்னைக்கு இந்த வருடம் தமிழ்நாட்டில் பேஞ்சிட்ருக்கு. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெயில் கனமாக கனமாக அடிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் வெயில் மழை அதிகமாக இதை விட அதிகமாக வரப்போகுதுன்னு சொல்ல போகிறாங்க. என்ன பண்ண போகுது தமிழ்நாடு அரசு அப்படின்ற கேள்வியோடு இந்த வீடியோ நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். அப்படி ஏதாவது உங்களுக்கு உதவணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம். நிச்சயமாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு ப்ரே பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.